நேற்று நைட்டு ajith அவர்களுடைய Good bad ugly படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ட்ரெய்லர் வந்து யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, ajith அவர்களுடைய ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஏன்னா ajith அவர்களுடைய முந்தைய படங்களோட கனெக்டிங்ஸை ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பழைய படங்களோட காட்சிகளாக இருக்கட்டும், பழைய படங்களோட டைலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக தான் இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்திருக்காரு. படத்தில் சம்பவம் இல்லை, சம்பவத்தில் தான் படமே இருக்குது அப்படின்னு ajith ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து ajith ரசிகர்களுக்கு கட்டாயமாக ஒரு விருந்து படைக்கும். அதுவும் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே ரொம்ப சிறப்பாக இந்த ட்ரெய்லரை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரில் வர்ற அந்த ஒத்த ரூபாயும் தாரேன் அந்த பாடலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக தான் வந்திருக்கு. இந்த ட்ரெய்லர் நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு வெளியிட்டிருந்தாங்க. இதுவரையும் பதிமூன்று மணி நேரத்தில் அந்த ட்ரெய்லர் வந்து எழுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளை யூடியூப்பில் கடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் ட்ரெண்டிங்லேயும் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. ajith அவர்களுடைய கெரியர் பெஸ்ட் மூவியாக இந்த திரைப்படம் இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக எழுந்திருக்கு. ajith ரசிகர்களுக்கு கட்டாயமாக இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு ஃபேன் பாய் சம்பவம். ஜென்ரல் ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு இந்த படத்தை ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த படத்தோட பிரம்மாண்டமான வசூல் இருக்கும் அப்படின்னு சினிமா வல்லுநர்கள் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தத்தில் ajith அவர்களுடைய படங்கள்லேயே இந்த படத்துக்கு தான் அதிகமான ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் வந்து எவ்வளோ வசூல் பண்ணுது அப்படிங்கிறத.